காஞ்சிபுரம் மாவட்டம் பண்ருட்டி கண்டிகை கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ கங்கை அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் ஆண்டுதோறும் வைகாசி மாத கங்கையம்மன் ஆலய திருவிழா நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு உலக நன்மைக்காகவும் மழை வேண்டியும் கூழ்வத்தல் திருவிழா மற்றும் பூவால் அலங்கரிக்கப்பட்டு அம்மன் வீதியுலா நடைபெற்றது. அப்போது கிராமத்தில் அம்மன் வீதியுலா நடைபெற்ற போது கிராம மக்கள் தங்களுடைய நேர்த்திக்கடனை செலுத்தியும் அம்மனுக்கு தீபாரணை காண்பித்து வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் அம்மன் வேடமிட்டு நடனம் ஆடியது காண்போரை வியப்பிலாழ்த்தியது. இந்நிகழ்ச்சியின் போது கிராம நிர்வாகிகள் குமார் சதாசிவம், சங்கர் ராமகிருஷ்ணன், சிவகுமார், அமிர்தலிங்கம், பாஸ்கர் உள்ளிட்ட ஏராளமான கிராம மக்கள் கலந்து கொண்டனர்.